சக்தி கதைக்கிறேன் ரிப்போர்ட்டர். இப்போ அந்த இந்த ஃபாரின் சம்மந்தமாக காசுல இருந்து ஒரு பொம்பளை வந்து ஓமானுக்கு அனுப்பி காணாமல்.
முனைக்காடு தெற்கு தெற்கிலிருந்து கதைக்கிறோம். எனது பேர் புஷ்பா. எனது பேர் புஷ்பா. நான் அவைக்கு தங்கச்சி. அக்காட பேர் ஜசோமலர். அவள் வெளிநாட்டுக்கு சென்று எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஒரு வருஷ காலமாக எங்களோட கதைச்சவ. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலேருந்து பன்னெண்டாம் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி தான் கடைசி கோல் எடுத்தவ. அதுக்கு பிறகு எந்த விதமான தொடர்பும் இல்லை. நாங்கள் ஏஜென்சி கோல் எடுத்தோம். ஏஜென்சியோட பேர் வந்து பாருக் சியாம். அந்த ஏஜென்சி மற்ற அந்த அதாவது நாவலடி ஏசன்ற பேர், இங்கே வீட்டை வந்தவர் பேர் வந்து மோமட் நிப்ராஜ். பிறகு கல்முனை ஏஜென்சியோட பேர் வந்து சுயந்தர். அவருக்கு கோல் எடுத்து ஒரே நாங்கள் கேட்டு அவ சொல்லுவ, எங்களுக்கு தெரியா எங்களுக்கு தெரியா, அவ நாங்கள் அவைய நெ நெல்லிடத்துக்கு தான் அனுப்பு அனுப்புன நாங்கள், நீங்கள் ஏன் எங்கள்கிட்ட கேட்குறீங்க, நாங்கள் பெரிய ஏஜென்சிட்டியில் நாங்கள் கேட்குறோம், அவங்க இதுக்கு எந்த விதமான தொடர்பும் சொல்கிறாங்க இல்லை, எங்களுக்கு தெரியா, நீங்கள் போய் போகிற வேண்டிய இடத்த நீங்கள் போங்க, ஆனால் நாங்கள் நாங்கள் அனுப்பலை என்று தான் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அவர் தான் அனுப்புனவர். அவர் தான் எங்களை விட்டே காரில் வந்து அவையை கூட்டி கொண்டு போனதும் அவர் தான். ஆனால் இப்போ கேட்டால் எங்களுக்கு தெரியும்னு சொல்கிறேன். இந்த சின்ன சின்ன பிள்ளையே இல்லை, மூன்று பிள்ளைகளையும் அவங்க சரியான கஷ்டம், சாப்பிடக்கூடயே இல்லை. அவரும் பெருசாக உழைக்க போகிறதில்ல. எந்த ஒரு கஷ்டத்துக்காக தான் வெளிநாட்டுக்கு போனேன். வெளிநாட்டுக்கு போனவ இவ்வளோ காலமாக கோலும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது என்ன அவக்கு என்ன நடந்தது, எங்கே இருக்காவு, என்ன செய்கிறாவுன்றது கூட எங்களுக்கு தெரியா. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கடா, எங்களுக்கு சரியான கவலை கஷ்டமாக இருக்கு, எங்களால் ஏல என்ன செய்கிற, யார்கிட்ட போகிற, எங்கே போகிறேன்னு எங்களுக்கு தெரியா. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால், எங்களோட அக்கா எங்கே இருந்தாலும் எங்களுக்கு காசும் தேவையில்லை, பொருளும் தேவையில்லை, உண்டு அவையை மட்டும் இந்த இடத்துக்கு எடுப்பிச்சு தாங்க. நீங்கள் இந்த அருகி போட்டு பாருங்க இதெல்லாம்.
பிள்ளைகள் எடுப்போமா தண்ணி இஞ்சால இல்லாடி?
முனைக்காடு கிட்டே இருந்து நான் சாரதேவி கதைக்கிறேன். அவள் oman நாட்டுக்கு போனவ சென்றவ
எந்த விதமான ஒரு கொடுப்பனவு எனக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு வருஷம் கூடி கதைச்சி வந்தவ இப்போ ஒரு வருஷமாக தெளிவது இல்லை. பன்னெண்டாம் மாதம் வந்தால் இருபத்தஞ்சாம் தேதி வந்தால் ஒரு வருஷமாக ஒரு வருஷத்துக்கு அவள் காசு போட இல்லை, ஒரு பிள்ளைகளோட தெளிவு மடுத்து கதைக்கிறதும் இல்லை. நீங்களோட பிள்ளையை எடுத்து தர மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்.
முனைக்காடு தெற்கிலிருந்து ரதி கதைக்கம். எங்களோட அக்கா oman நாட்டுக்கு வெளிநாடுக்கு போனவ. பிள்ளைகள கஷ்டத்தால் இங்கே குடும்பம் இது காசு கா இது அவர் உழைக்கிறதும் காணாம, அதனால தான் அவள் வெளிநாடு போனவ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒன்பதாம் மாதம் இருபத்தி மூணாம் தேதி போனவ. போய் ரூமில் ரெண்டு மாதம் வேலை இல்லாமல் ரூமில் ரெண்டு மாதம் வச்சுட்டு இருந்தவங்க. சப்ளை மாதிரி தான் அவைய அனுப்பினவ அனுப்பினவங்க. அவள் ரெண்டு மாதம் ரூமில் இருந்தவ. பிறகு பதினோராம் மாதம் தான் வீட்டுக்கு போனவ. ஒரு வீட்டு அவள் வந்து கூட்டி எடுத்து போனவ வேலைக்கு கூட்டி எடுத்து போனால் அங்கே அவள் கொண்டு போன ஃபோனையும் பறித்து வச்சுட்டாங்க. அதுலேருந்து அவைக்கு ஃபோன் கொடுக்கல. அவள் தான் ஒரு ரெண்டு ரெண்டு நாளையெல்லாம் ஃபோன் கொடுத்து வந்த. பிறகு ஒரு அஞ்சாறு நாளையால் அஞ்சு நாளைக்கு ஒருக்கா தான் ஃபோன் தொடர்புல கதைக்க விட்டவ. சரியான கஷ்டம், சாப்பாடு கொடுக்குறல அவைக்கு. எங்கேயும் போகலையே, அவைய அவைய வீட்டுக்குள்ளே போட்டு அடைச்சி போட்டு தான் அவங்க எல்லாரும் போகிறவங்க. அவள் சாப்பாடு இல்லை ஒன்றும் இல்லாமல் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவ. அவ சரியா கடும் ஆக்கலாம். அவங்க பிள்ளைகள் எல்லாமே ஏசுறது. அவங்ககிட்ட கோல் எடுத்து கோல் எடுத்து சொல்லுவா. காசி ஒரு ஒரு லட்சம் போட்டவ. பன்னெண்டாம் மாசத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பன்னெண்டாம் மாசத்துலேருந்து காசி போட்டவ. போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பன்னெண்டாம் மாதம் கடைசியாக காசி போட்டவ இருபத்தஞ்சாந்தேதி. அதுக்கு பிறகு தொடர்பும் இல்லை ஒன்றும் இல்லை. இந்த இந்த மா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாம் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வந்தால் ஒரு வருஷம் அவள் காசு போட்டு கோலும் எடுக்காம விட்டு இந்த பிள்ளைகள கஷ்டத்தால தான் அவள் வெளிநாடு போனவ. இல்லாட்டி அவள் போயிருக்கவே மாட்டா. அவர் உழைக்கிறதும் இங்கே காணாதாலாம் போனவ. ஏஜென்சி கூட்டி கொண்டு அனுப்பினவரும் காசி அவரும் அவரும் காசு கொடுக்கையும் இல்லை. மூணு பிள்ளைகள அவை கஷ்டம். அம்மா தான் பார்க்குற. சரியான வறுமையாக இருக்கு இங்கே. அக்கா எப்படியாவது எடுத்து தாங்க எங்களுக்கு, அதானே உங்கள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம் நாங்கள். அவள் டிஎஸ் ஆஃபீஸார ஊடாகவே அவள் போகல. பொடியனுக்கு மூணு வயசு அவள் போக்கல. அடுத்த பொடியனுக்கு ஒம்பது, அடுத்த பிள்ளைக்கு பதிமூணு வயசு. அதனால டிஎஸ் ஆஃபீஸாலையும் அறிவிக்காம தான் பயத்தில் போனவ. உள்ளால ஏச்சஞ்சி நாங்கள் காசெல்லாம் தாரம்னு சொல்லித்தான் அவையை கொண்டு போய் தானே எம்எல்ஏ கொண்டு ஏற்றினவங்க. இப்போ ஏச்சஞ்சி கோல் எடுத்து கேட்ட உடனே எங்களுக்கு தெரியும், அவையை பற்றி எங்களுக்கு தெரியும், பாஸ்போர்ட் நம்பர் இல்லாமல் நாங்கள் ஒன்றும் செய்யலான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஏச்சஞ்சி மாதிரி தான் இதில் ஏதாவது செய் ஏதோ செஞ்சிருக்காங்க. அவையை பொய்ய சொல்லி கள்ள பாஸ்போர்ட்டில் அனுப்பியிருக்காங்க. தயவு செய்து உங்களுக்கு கையெடுத்து கும்பிட்டு கேட்குறோம், அக்காவை எப்படியாவது எங்களுக்கு காசும் தேவையில்லை ஒன்றும் தேவையில்லை, அவை எப்படியாவது எடுத்து தாங்க. இந்த மூணு பிள்ளைகளுக்காக வேண்டிய நான் அவையை எடுத்து தாங்க. எங்களுக்கு கதைக்காம சரியான கஷ்டமா இருக்கு பாவம். எங்கட அக்கா மூத்த அக்காவை தான், அவை எப்படியாவது எடுத்து தாங்க. எனக்கு அவ்வளவு தான் அவங்கள்ட்ட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். செஞ்சு நாவலடி அத்தான் அந்த அவர் மாவடி முன்மாரில் நிறைய பொம்பளை அவ நிறைய பேர் ஆக்கள் அனுப்பியிருக்காராம். அதில் உண்டாதான் நான் இவ்வளவு காசு தருவேன், மூணு லட்சம் நாலு லட்சம் நான் காசு தருவேன், நல்ல இடத்துக்கு அனுப்புவேன் நான் அவை என்று சொல்லித்தான் பொய்ய சொல்லித்தான் அவையை அனுப்பினவர். இப்போ நாங்கள் ஏஜென்சி கோல் எடுத்து கேட்டோடனே நான் அங்கே நிற்க நெஞ்ச நிற்க பாஸ்போர்ட் நம்பர் இல்லாமல் ஒன்றும் செய்யலே, நீங்கள் நீங்கள் ஏன் பாஸ்போர்ட் நம்பர் எடுக்கிறேன் எங்கிட்ட கேட்காங்க. அவங்க ஒன்றுமே சொல்கிறாள். போனேன் ஓவில் ஓட்டு எங்கள் நம்பரை பிளாக் பண்ணி போட்டார். நாவல் அடின்னு சொன்னால் வாழைச்சேனை கங்கால அங்கே சந்தி ஓட்டமாக வெளிவ திருவண்ணாமலை வெளிவிகார அமைச்சிக்கு போனாங்க. மட்டக்களப்பு வெளிநாட்டு பணியத்துக்காக போனாங்க. அங்கே போன இடத்த பீரோ ஆஃபீஸுக்கு போனாங்க. அங்கே அப்படியான பேருடைய ஆள் இங்கே அனு பதிவடலைன்னு சொல்கிறாங்க. கள்ள இதில் அனுப்பியிருக்காமன்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் போன இடத்த பாஸ்போர்ட் நம்பர் இருந்தால் தான் நாங்கள் என்னண்டானே செய்யலாம், நீங்கள் பாஸ்போர்ட் நம்பர் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு தெரியும், அவர் தான் அத்தான் தான் கூட்டி கொண்டு எல்லாம் ஏற்றி விட்டவர். ஆனால் அவர் இப்போ சொல்கிறார், அவர் சொல்கிறாரு பாஸ்போர்ட் நம்பர் ஆ தேவையில்ல, உள்ளால எல்லாம் செஞ்சு அனுப்பியாச்சுண்டு ஏஜென்சி மாதிரி சொல்லி சொன்னவங்க. அதை நான் கேட்டுட்டு வந்தேன் நான் அவர் சொல்கிறாரு.